அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வினியாஸ் எஜுகேஷன் சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிந்து சமவெளி நாகரிகம் இந்த லெசனில் இருக்கக்கூடிய புக் பேக் கொஸ்டின்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து குரூப் ஃபோர் சிலபஸில் டைரெக்டாகவே இருக்கக்கூடிய ஒரு டாப்பிக்கு. கண்டிப்பாக எக்ஸாமில் ஒரு கொஸ்டின் கண்டிப்பாக இருக்கும். சிந்து சமவெளி நாகரிகம் வந்து ஸ்கூல் புக்கில் எங்கெங்கெல்லாம் கவர் ஆகுது அப்படின்னா, சிக்ஸ்த்து ச நைன்த்து social, அப்புறம் eleventh history, eleventh ethics. So இந்த ஸ்டாண்டர்ட்லலாம் இந்த டாபிக் வந்து கவர் ஆகுது. அந்த லெசன்லாம் நான் வந்து ஆல்ரெடி அப்லோடு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவில் லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் வந்து எடுத்து நான் வந்து வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க அதை பாருங்கள். இது வந்து என்ன அப்படின்னா புக் பேக் கொஸ்டின்ஸு. ஓகே, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். சிந்துவெளி மக்கள் எந்த உலோகங்களை பற்றி அறிந்திருந்தனர்? ஸோ அவங்களுக்கு வந்து ஒன்று ஒரு உலோகம் மட்டும் தெரியாது. என்ன அப்படின்னா இரும்பை பற்றி அவங்களுக்கு தெரியாது. அப்போ ரெண்டு மூணு நாலு ஆப்ஷனில் இரும்பு அப்படின்னு இருக்குது. ஸோ இரும்பு அப்படி இருக்கிறனால ஃபஸ்ட்டு ஆப்ஷன் பாருங்கள், செம்பு, வெண்கலம், வெள்ளி, தங்கம். ஸோ இதுதான் சரியான விடை. அடுத்து பாருங்க, சிந்துவெளி நாகரிகம் எக்காலத்தை சார்ந்தது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கு விடை வந்து ஆப்ஷன் ஃபோர் உலோக காலம். ஏன்னா வெண்கலம் பயன்படுத்தினாங்க இல்லையா, ஸோ அதனால இதை வந்து உலோக காலம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அடுத்து பாருங்க, ஆற்றங்கரைகள் நாகரிக தொட்டில்கள் என அழைக்கப்பட காரணம் என்ன? இதற்கான விடை பாருங்க ஆப்ஷன் ஃபோர்ல, ஏன்னா பெரும்பாலான நாகரிகங்கள் ஆற்றின் கரைகளில் தோன்றுறதுன தோன்றியதால இது வந்து நாகரிக தொட்டில்கள் அப்படின்னு சொல்லி இந்த ஆற்றங்கரைகள் வந்து அழைக்கப்படுகின்றன. ஓகே, அடுத்து பார்க்கலாம். கூற்றை காரணத்தோடு பொறுத்துகன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கூற்று என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஹரப்பா நாகரிகம் ஒரு நகர நாகரிகம். இது வந்து சரியாக தான் கொடுத்துருக்காங்க. காரணம் வந்து திட்டமிடப்பட்ட நகர அமைப்பு, மேம்பட்ட கழிவுநீர் அமைப்பு. அதற்கான காரணமும் வந்து சரியா இருக்கு. அப்போ என்ன ஆன்சர் அப்படின்னா கூற்றும் காரணமும் சரி. ஆப்ஷன் ஒன் கூற்றும் காரணமும் சரி. அடுத்த கொஸ்டின் பாருங்க. கூற்று என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஹரப்பா நாகரிகம் வெண்கல காலத்தை சார்ந்தது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து சரிதான். காரணம் ஹரப்பா மக்களுக்கு இரும்பின் பயன் தெரியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு இரும்பின் பயன் தெரியாது தான், ஆனால் கூற்றுக்கான காரணம் வந்து இது கிடையாது. ஸோ அப்போ இதுக்கு என்ன ஆன்சர் அப்படின்னா கூற்று சரியானது, ஆனால் அதற்கான காரணம் தவறானது. Option three. Okay, அடுத்து பாருங்க. கூற்று என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஹரப்பா மக்களின் பொறியியல் திறன் குறிப்பிடத்தக்கது. ஸோ இது சரியாக தான் அமைஞ்சிருக்கு. காரணம் என்ன அப்படின்னா கடலின் அலைகள், ஓதங்கள், வேற என்ன கொடுத்துருக்காங்க, நீரோட்டத்தை கணித்த பின் கப்பல் கட்டும் தளத்தை கட்டியிருப்பது. ஸோ இதுக்கு கூற்று காரணம் ரெண்டுமே சரியா அமைஞ்சிருக்கு. அப்போ என்ன ஆன்சர்? கூற்று சரியானது, அதற்கான காரணமும் சரி. கூற்று காரணம் சரி. அப்போ வந்து என்னது ஆப்ஷன் ஒன் வந்து சரியா அமைஞ்சிருக்கு. ஓகே, அடுத்தது பார்க்கலாம்.
கீழே கூறப்பட்டுள்ள மொகஞ்சதாரோவை பற்றிய கூற்றுக்களில் எது சரியானதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நாலு ஆப்ஷனையும் படிச்சு காட்டுறேன். தங்க ஆபரணங்கள் பற்றி தெரியவில்லை. அவங்களுக்கு தங்கத்தை பற்றி நல்லாவே தெரியும், இங்கே வந்து தெரியவில்லைன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து இது வந்து தவறாக அமைஞ்சிருக்கு. இது இது வந்து தவறாக அமைஞ்சிருக்கு. வீடுகள் சுட்ட செங்கற்கற்களால் கட்டப்பட்டன, இது சரியாக அமைஞ்சிருக்கு. கருவிகள் இரும்பினால் செய்யப்பட்டன, அவங்களுக்கு இரும்பை பற்றி தெரியவே தெரியாது. ஸோ இதுவும் தவறாக கொடுத்துருக்காங்க. பெருங்குளம் நீர் கசியாமல் இருப்பதற்காக பல அடுக்குகளால் இயற்கை தார் கொண்டு பூசப்பட்டது. ஸோ இதுவும் கரெக்டாக கொடுத்துருக்காங்க. அப்போ இதில் எது எது கரெக்டு? ரெண்டும் நாலும் சரியாக அமைஞ்சிருக்கு. ரெண்டும் நாலும் சரியானது. ஓகே, அடுத்து பாருங்க. கீழ்காணும் கூற்றை ஆராய்க. நகரங்கள் தெருக்களின் வடிவமைப்பு மற்றும் செங்கல் அளவுகள் ஆகியவற்றில் சீரான தன்மை. ஓகே, இதுவும் கரெக்டாக கொடுத்துருக்காங்க. ஒரு விரிவான மற்றும் நன்கு வடிவமைக்கப்பட்ட வடிகால் அமைப்பு, இதுவும் சரியாக அமைஞ்சிருக்கு. தானிய களஞ்சியம் ஹரப்பா நகரங்களில் முக்கியமான பகுதியாக விளங்கியது, இதுவும் சரியாக தான் அமைஞ்சிருக்கு. இங்கே என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா மேலே குறிப்பிட்ட கூற்றுகளில் எது எவை சரியானவைன்னு கேட்டிருக்காங்க. ஸோ எல்லா ஆப்ஷனும் கரெக்டாக தான் இருக்குது. அப்போ ஆப்ஷன் ஃபோர் அனைத்தும் சரி. ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். பொருந்தாததை வட்டமிடுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. காளைகள், ஆடுகள், எருதுகள், பன்றிகள், குதிரைகள்னு கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு வந்து குதிரையை பற்றி தெரியாது. ஸோ இதுதான் பொருந்தாத ஒன்று. அடுத்து பாருங்க, தவறான இணையை தேர்ந்தெடு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஏஎஸ்ஐ அப்படின்றது ஜான் மார்ஷல், இது சரியா அமைஞ்சிருக்குது. அடுத்து கோட்டை வந்து தானிய களஞ்சியம், இதுவும் சரியா அமைஞ்சிருக்கு. லோத்தல் வந்து கப்பல் கட்டும் தளம், இதுவும் சரியா அமைஞ்சிருக்கு. ஹரப்பா நாகரிகம் காவிரி ஆறுன்னு கொடுத்துருக்காங்க, இது வந்து சிந்து ஆறு. ஓகே, இதுதான் தவறா அமைஞ்சிருக்கு. அப்போ ஆப்ஷன் ஃபோர் ஹரப்பா நாகரிகம் காவிரி ஆறு, இதுதான் வந்து தவறான இணை. ஓகே, அடுத்து பார்க்கலாம். கோடிட்ட இடத்தை நிரப்புக அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. டேஸ் மிக பழமையான நாகரிகம் எதுனா மெசப்பட்டோமியா. உலகத்தில் ஒரு நாலு பெரிய நாகரிகங்கள் இருக்குது, அதில் பழமையான நாகரிகம் எதுனா மெசப்பட்டோமியா, அதுக்கப்புறம் சிந்து நாகரிகம் வரும். அடுத்து பாருங்க, இந்தியாவின் தொல்லியல் ஆய்வுத்துறை டேஷ் என்ற நில அளவையாளர் உதவியுடன் தொடங்கப்பட்டது. யார் அப்படின்னா அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம். டேஷ் தானியங்கள் சேகரித்து வைக்க பயன்பட்டது எது அப்படின்னா தானிய களஞ்சியம். ஓகே, அடுத்து பார்க்கலாம். மக்கள் குழுக்களாக சேர்ந்து டேஷை உருவாக்குகிறார்கள். என்னத்தை உருவாக்குறாங்கன்னா சமுதாயத்தை உருவாக்குகிறார்கள். எனது சமுதாயத்தை உருவாக்குகிறார்கள். அடுத்து பாருங்க, சரியா தவறா கொடுத்துருக்காங்க. மெஹர்கர் புதிய கற்கால மக்கள் வாழ்ந்த ஓர் இடமாகும். மெஹர்கர் வந்து புதிய கற்கால மக்கள் வாழ்ந்த ஓர் இடம், இது வந்து சரியா அமைஞ்சிருக்கு. அடுத்து சரி, இந்தியாவின் தொல்பொருள் ஆய்வியல் துறை தொல்பொருள் ஆராய்ச்சிக்கும் நாட்டின் கலாச்சார நினைவு சின்னங்களின் பாதுகாப்பிற்கும் பொறுப்பானது, இதுவும் சரி. அடுத்து தேர்ட் கொஸ்டின் பாருங்க. தானிய களஞ்சியம் தானியங்களை சேகரித்து வைப்பதற்காக பயன்படுத்தப்பட்டது. ஓகே, இதுவும் சரியா அமைஞ்சிருக்கு. அடுத்து பாருங்க, முதல் எழுத்து வடிவம் சீனர்களால் உருவாக்கப்பட்டதுன்னு கொடுத்துருக்காங்க. சீனர்களால் கிடையாது, சுமேரியர்கள். ஸோ இது வந்து தவறாக அமைஞ்சிருக்கு. இந்த இது வந்து ஃபோர்த் ஒன் வந்து தவறு. ஓகே, அடுத்து வந்து பாருங்க, ஒரு பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. மொஹஞ்சதாரோ எதுக்கு மேட்ச் ஆகும் அப்படின்னா இறந்தோர் மேடு. வெண்கலம் அப்படிங்கிறது உலோக கலவை. கோட்டை அப்படிங்கிறது மேடான பகுதி. கார்னிலியன் அப்படிங்கிறது சிறப்பு மணிக்கல். இது சிவப்பு மணிக்கல். இதுதான் சரியான அமைஞ்ச வரிசை. ஓகே, அடுத்து பார்க்கலாம்.
அடுத்து பாருங்க, ninth standard sixth standard book back முடிஞ்சிருச்சு. அடுத்து நம்ம நைன்த்து ஸ்டாண்டர்ட் பார்க்க போகிறோம். நைன்த்து ஸ்டாண்டர்டில் வந்து மற்ற நாகரிகங்கள் பற்றியும் கொடுத்துருப்பாங்க. நம்மளுக்கு சிந்து சமவெளி நாகரிகம் மட்டும்தான் தேவை. இருந்தாலும் புக் பேக் அப்படிங்கிறனால நம்ம பார்த்துக்கலாம். ஓகே, சொற்களை படங்கள் மூலம் உணர்த்தும் குறியீட்டு முறையை டேஷ் என்கிறோம். என்ன ஆன்சர் அப்படின்னா சித்திரை எழுத்து. இன்னொன்று பிக்டோகிராப் அப்படின்னு வந்து கொடுத்துருப்பாங்க, பிக்டோகிராப்பினும் கொடுத்துருப்பாங்க. அடுத்து பார்க்கலாம். எகிப்தியர்கள் இறந்த உடல்களை பது பயன் பதப்படுத்தி பாதுகாத்து முறையை என்னன்னு சொல்லுவாங்கன்னா மம்மியாக்கம். என்னது? ஆப்ஷன் இ மம்மியாக்கம். அடுத்து சுமேரியரின் எழுத்து முறை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கியூனிஃபார்ம் அப்படின்னு சொல்லுவாங்க. சுமேரியர்களின் எழுத்து முறை என்ன சொல்றாங்கன்னா option E cuneiform, option E cuneiform. Okay, அடுத்து பார்க்கலாம். ஹரப்பா மக்கள் டேஷ் பற்றி அறிந்திருக்கவில்லை. அவங்களுக்கு என்ன தெரியாது? குதிரை, இரும்பு, இது ரெண்டுமே தெரியாது. அப்ப ஆப்ஷன் ஆ குதிரை மற்றும் இரும்பு. அடுத்து பாருங்க, சிந்துவெளி மக்கள் இழந்த மெழுகு செயல்முறை முறையை செயல்முறை முறையை அறிந்திருந்தார்கள் என்பதை தெரிவிக்கும் வெண்கலச் சிலை எது அப்படின்னா டான்சிங்கல். ஆப்ஷன் இ நடனமாடும் பெண். அதுதான் வந்து என்னது வெண்கல சிலை. லாஸ்ட் வேக்சின் மெத்தட்னு சொன்னேன் இல்லையா? ஸோ அதை நீங்கள் இதுக்கு முன்னாடி இருந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு வாங்க. இந்த கொஸ்டின்ஸ்லாம் உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும். ஓகே, அடுத்து பாருங்க, மெசபடோமியாவின் மிக பழமையான நாகரிகம் அக்காடியர்களுடைய நாகரிகமாகும். சீனர்கள் ஹைரோகிளிபிக் முறையை வளர்த்தெடுத்தார்கள். யூப்ரட்டிஸ், டைகிரிஸ் ஆகிய ஆறுகள் மன்னார் வளைகுடாவில் கலக்கின்றன. பாபிலோனிய அரசரான ஹமுரபி பெரும் சட்ட வல்லுநர் ஆவார். இதுல எது சரி அப்படிங்கிற மட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல வந்து ஆப்ஷன் ஃபோர் மட்டும்தான் சரியா அமைஞ்சிருக்கு. பாபிலோனிய அரசரான ஹமுரபி பெரும் சட்ட வல்லுநர் ஆவார். அப்போ இதுக்கு என்ன ஆன்சர் அப்படின்னா ஆப்ஷன் இ நாலு மட்டும் சரி. ஓகே, அடுத்தது பார்க்கலாம். யாங்ஷி ஆறு சீனாவின் துயரம் என்று அழைக்கப்படுகிறது. வு டி சீன பெருஞ்சுவரை கட்டினார். சீனர்கள் வெடிமருந்தை கண்டுபிடித்தனர். தாவோயிசத்தை நிறுவியவர் மென்சியஸ் என்று சீன மரபு கூறுகிறது. ஸோ இதுல எது சரியா அமைஞ்சிருக்கு அப்படின்னா சீனர்கள் வந்து வெடிமருந்தை கண்டுபிடித்தனர். அப்ப த்ரீ மட்டும் சரியானது. அப்போ ஆப்ஷன் இ மூன்று மட்டும் சரி. அடுத்து பாருங்க, பின்வருவனவற்றுள் மெசபடோமியாவை சேர்ந்த நான்கு நாகரிகங்களின் சரியான கால வரிசை எதுன்னு கேட்டிருக்காங்க. எது அப்படின்னா ஆப்ஷன் இ தான் சரியா அமைஞ்சிருக்கு. சுமேரியர்கள், அக்காடியர்கள், பாபிலோனியர்கள், அசிரியர்கள். ஓகே, அடுத்து ஒரு கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. மெசபடோமிய நாகரிகத்தின் அசிரியர்கள் சிந்துவெளி நாகரிகத்தின் சமகாலத்தவர் ஆவார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து சரியாக தான் அமைஞ்சிருக்கு. காரணம் என்னன்னா அசிரிய ஆட்சியாளர்கள் ஆவணம் ஒன்று மெலுக்காவிலிருந்து வந்த கப்பல்கள் பற்றி கூறுகிறது. தனித்தனியாக பார்க்குறப்ப சரியாக தான் அமைஞ்சிருக்கு. ஆனால் வந்து இதோட காரணம் வந்து கூற்ற விளக்கலை அப்படிங்கிறது தான் சரியான விடை. அப்போ ஆப்ஷன் ஆ தான் இதுக்கு சரியா. கூற்றும் காரணமும் சரி, ஆனால் கூற்றை காரணம் சரியாக விளக்கவில்லை. ஓகே, அடுத்து பார்க்கலாம். கோடிட்ட இடம் கொடுத்துருக்காங்க.
டேஷ் என்பது மனித தலையும் சிங்க உடலும் கொண்ட கல்லாலான மிகப்பெரிய உருவமாகும் அப்படின்னா என்ன அப்படின்னா ஸ்பிங்ஸின். எகிப்தியர்கள் தொடக்க காலத்தில் பயன்படுத்திய உருவ எழுத்துக்கள் சார்ந்த முறையை வந்து ஹைரோகிளிபிக் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து பாருங்க, டேஷ் என்பது பல்வேறு குற்றங்களுக்கான சட்டங்களை விளக்கி கூறும் பண்டைய பாபிலோனியாவின் ஒரு முக்கியமான ஆவணமாகும். எது அப்படின்னா ஹமுராபியின் சட்டத்தொகுப்பு. எது? ஹமுராபியின் சட்டத்தொகுப்பு. ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. சவு அரசின் தலைமை ஆவண காப்பாளர் டேஷ் ஆவார். யாருன்னா லாவோட்ஸ். அடுத்து பாருங்க, ஹரப்பா நாகரிகம் நிலவிய இடங்களில் கண்டெடுக்கப்பட்ட பானைகளின் மீதுள்ள டேஷ் உருவங்களும் ஓவியங்களும் அவர்களின் கலைத்திறனை உணர்த்துகின்றன. எது அப்படின்னா சுடுமண். எது? சுடுமண். அடுத்து சரியான கூற்றை தேர்ந்தெடுக்கவும் சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுல எது சரியான கூற்று அப்படின்னா ஆப்ஷன் ஆ, கியூனிஃபார்ம் குறிப்புகள் கில்காமிஷ் காவியத்துடன் தொடர்புடையவை. ஓகே, அடுத்து பார்க்கலாம். அடுத்து பாருங்க, அமோன் ஓர் எகிப்திய கடவுள். இதுலயும் சரியான கூற்று தான் தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து இதுக்கு என்ன ஆன்சர் அப்படின்னா அமோன் ஓர் எகிப்திய கடவுள். ஓகே, அடுத்து பார்க்கலாம். பொறுத்துக ஒன்று கொடுத்துருக்காங்க, என்னன்னு பார்க்கலாம். பாரோ அப்படிங்கிறது என்ன அப்படின்னா எகிப்திய அரசர். யாரு? பாரோ அப்படிங்கிறது எகிப்திய அரசர். பாப்பிரஸ் அப்படிங்கிறது ஒரு வகையான புல். இந்த பாப்பிரஸ் அப்படிங்கிற இந்த புல்லை யூஸ் பண்ணி தான் பேப்பர் வந்து தயாரிச்சாங்க. ஸோ அதுலேருந்து தான் இந்த பேப்பர் அப்படிங்கிற வார்த்தையே வந்துச்சுன்னு சொல்லுவாங்க. அடுத்து பாருங்க, பெரும் சட்ட வல்லுனர். அது எங்க இருக்கு அப்படின்னா ஹமுரபி. ஹமுரபி தான் பெரும் சட்ட வல்லுனர். அடுத்து கில்காமிஷ் அப்படிங்கிறது பூமியின் மிக பழமையான எழுத்து காவியம். பெருங்குளம் அப்படிங்கிறது மொகஞ்சதாரோ, இது நல்லாவே தெரியும். ஓகே, நம்ம அடுத்து பார்க்கலாம். அடுத்து பாருங்க, eleventh history கொடுத்துருக்காங்க. என்ன கொஸ்டின் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். எழுத்துக்கள் அறிமுகமாவதற்கு முந்தைய காலகட்டம் டேஷ் எனப்படுகிறது. அது என்ன அப்படின்னா வரலாற்றுக்கு முந்தைய காலம். எனது வரலாற்றுக்கு முந்தைய காலம். வரலாற்றின் பழமையான காலத்தை என்ன சொல்லுவோம் அப்படின்னா பழம் கற்காலம். எனது பழம் கற்காலம். அடுத்த கொஸ்டின், பழம் கற்கால கருவிகள் முதன் முதலில் டேஷில் அடையாளம் காணப்பட்டன. எந்த வருஷம் அப்படின்னா ஆயிரத்தி எட்டுநூத்தி அறுபத்தி மூணு. அடுத்து மத்திய பிரதேசத்தில் உள்ள சன் பள்ளத்தாக்கில் உள்ள பகோர் ஒன்று, பகோர் மூணு ஆகியவை டேஷ் நாகரிகம் நிலவிய இடங்கள். என்ன நாகரிகம் அப்படின்னா மேற் பழங்காலம். எனது ஆப்ஷன் இ மேல் பழங்கற்காலம். ஓகே, அடுத்து பாருங்க, மெஹர்கர் டேஷ் பண்பாட்டுடன் தொடர்புடையது. மெஹர்கர் வந்து நம்ம ஆல்ரெடி படித்தோம், புதிய கற்காலம். எனது புதிய கற்காலம். டேஷ் கல்வெட்டு குறிப்புகள் மெசபடோமியாவிற்கும் ஹரப்பாவிற்கும் இடையேயான வணிக தொடர்புகளை குறிப்பிடுகின்றன. என்ன கல்வெட்டு அப்படின்னா கியூனிஃபார்ம். ஆப்ஷன் ஆ கியூனிஃபார்ம். அடுத்து பாருங்க, பர்ச்சஹோம் டேஷ் நிலவிய இடமாகும். காஷ்மீரின் புதிய கற்கால பண்பாடு. ஆப்ஷன் ஆ காஷ்மீரின் புதிய கற்கால பண்பாடு.
ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். தொடக்க ஹரப்பா காலகட்டம் என்பது எதை சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மூவாயிரத்துல இருந்து ரெண்டாயிரத்தி அறநூறு. ஆப்ஷன் ஆ பொது ஆண்டுக்கு முன் மூவாயிரம் டு ரெண்டாயிரத்தி அறநூறு. ஓகே, அடுத்து பாருங்க, ஹரப்பா மக்களுக்கு முக்கியமான வாழ்வாதார வழிமுறையாக டேஷ் இருந்தது. எது அப்படின்னா வேளாண்மை தான். ஆப்ஷன் ஆ வேளாண்மை. சிந்து நாகரிகம் ஏறத்தாழ டேஷிலிருந்து வீழ்ச்சி அடைய தொடங்கியது. பொது ஆண்டுக்கு முன் ஆயிரத்தி தொள்ளாயிரம். ஆப்ஷன் ஆ பொது ஆண்டுக்கு முன் ஆயிரத்தி தொள்ளாயிரம். ஓகே, அடுத்து eleventh ethics book back questions நம்ம பார்க்கலாம். சரியான விடை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. சிந்துவெளி நாகரிகம் குறித்து அகழாய்வு மேற்கொண்ட தொல்லியல் தொல்லியலாளர் யாரு அப்படின்னா ஆப்ஷன் ஆ சர் ஜான் மார்ஷல். யாரு? Sir John Marshall. சிந்துவெளி மக்கள் தோல் நோய்களுக்கு மருந்தாக பயன்படுத்திய பொருள் எதுனா ஆப்ஷன் ஆ கட்டில் என்னும் மீனின் எலும்பு. ஆப்ஷன் ஆ கட்டில் என்னும் மீனின் எலும்பு. அடுத்து கங்காதேவி எழுதிய நூலின் பெயர் என்னன்னு கேட்டிருக்காங்க. அவங்க எழுதின நூல் பாருங்க, மதுரா விஜயம். ஆப்ஷன் ஆ மதுரா விஜயம். அடுத்து வந்து ஒரு பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. நீலக்கில் அப்படிங்கிறது அது ஒரு வகையான பசை. இதை பயன்படுத்தி தான் அந்த மொகஞ்சதாரோல இருந்த பெரும் குளம் இருக்கு இல்லையா, அதோடைய தரைப்பகுதி வந்து அந்த நீரை வந்து இழுக்காம இருக்கிறதுக்காக இந்த பசையை வந்து பூசுனாங்க அப்படின்னு சொல்லி நம்ம படிச்சிருப்போம். அடுத்து கட்டில் அப்படிங்கிறது மீன் எலும்பு. அடுத்து பாருங்க, தானிய களஞ்சியம் எங்க கிடைச்சிச்சுன்னா ஹரப்பால கிடைச்சிது. அறியாத விலங்கு எது அப்படின்னா குதிரை. ஸோ அப்போ என்ன ஆன்சர் வரும் அப்படின்னா three four one two option ஆ. Okay, அடுத்து பாருங்க, பின்வரும் கூற்றையும் அதன் காரணத்தையும் படித்து விடை குறிப்பை தேர்ந்தெடுக்கன்னு கேட்டிருக்காங்க. கூற்று கொடுத்துருக்காங்க, ஹரப்பா மக்கள் அளக்கும் கருவியை அறிந்திருந்தனர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து சரியாக தான் அமைஞ்சிருக்கு. அடுத்து காரணம் பாருங்க, அளவை குறிகள் இடப்பட்ட குச்சிகள் அங்கு கிடைத்துள்ளன. ஸோ இதுவும் சரியாக தான் அமைஞ்சிருக்கு. அப்போ ஏவும் ஆவும் ச காரணம் கூற்று ரெண்டும் சரி. ஆப்ஷன் இ தான் இதுக்கு சரியான விடை. அடுத்து பாருங்க, பசுபதி என்ற சொல்லிலிருந்து பெறப்படும் பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. அதற்கு சரியான விடை விலங்குகளின் கடவுள். ஆப்ஷன் இ விலங்குகளின் கடவுள். ஓகே, அடுத்து பாருங்க, பின்வரும் கூற்றுகளுள் சரியான விடையை தேர்ந்தெடுக்கன்னு கேட்டிருக்காங்க. சித்திர எழுத்துக்கள் இடமிருந்து வலமாக எழுதப்பட்டவை. அதே மாதிரி சித்திர எழுத்துக்கள் வலமிருந்து இடமாக எழுதப்பட்டவை. ஸோ இது ரெண்டுமே சரியானது தான். ஒன்றும் ரெண்டும் சரியானது. மூணு மூணாவது என்ன கொடுத்துருக்காங்கன்னா சித்திர எழுத்துக்கள் மேலிருந்து கீழாக எழுதப்பட்டவை, சித்திர எழுத்துக்கள் கீழிருந்து மேலாக எழுதப்பட்டவைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது ரெண்டுமே வந்து தவறு. அப்போ ஒன்றும் ரெண்டும் மட்டும்தான் சரி. அது ஆப்ஷன் ஆல இருக்கு பாருங்க, ஒன்றும் இரண்டும் சரி. ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். சிந்துவெளி நாகரிகம் கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் இ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. அடுத்து சிந்துவெளி மக்கள் தரைவழி போக்குவரத்திற்கு பயன்படுத்திய விலங்கு எது அப்படின்னா எருது. எது? எருது. அடுத்து சிந்துவெளி மக்கள் இம்மரத்தை முதன்மை தெய்வமாக கருதி வழிபட்டனர். இதற்கு என்ன விடை அப்படின்னா ஆப்ஷன் ஆ வேப்ப மரம். வேப்ப மரத்தை தான் அவங்க பெண் தெய்வமாக வழி வழிபட்டிருப்பாங்க. அரச மரத்தை வந்து ஆண் தெய்வமாக அவங்க வந்து வழிபட்டிருப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிஞ்சிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா வினியாஸ் எஜுகேஷன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். டெலிகிராம் குரூப் இணையாதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், இணைஞ்சிக்கோங்க. நான் பிடிஎஃப்லாம் அதில் தான் சென்ட் பண்ணுவேன். Okay, thank you friends.